ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, இந்த ஸ்டாக்ஹோம்ல இருக்கிற கால்மாஸ்டான் அப்படின்ற இடத்துல நிறைய படங்களை பிடிச்சிருந்தேன்னா பொழுதே போயிருச்சுப்பா. பசியும் எடுத்துச்சு. அந்த கால்மாஸ்டான் கட்டடங்கள்ல நிறைய உணவகங்கள் இருந்தது. அதுல ஒரு உணவகத்தை தேடி போனேன். இந்த மாதிரி பயணங்கள் பண்ணும்போது இந்த உள்ளூர் உணவகத்துல சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஏன்னா அந்தந்த ஊர் சுவைகள்ல இந்த மாதிரி உணவகங்கள்ல கிடைக்கும். குட்டி உணவகமா இருந்தாலும் ஒரு குட்டி ஸ்வீடனே உள்ள பார்த்த மாதிரி இருந்தது. நிறைய சுற்றுலா பயணிகள் உட்கார்ந்துட்டு இருந்தாங்க அங்க. இதுதான் முதன் முறை ஸ்வீடன் உணவை ஒரு ஸ்வீடன் உணவகத்துல போய் சாப்பிடுறது. யாராவது அந்த உணவகத்தோட பேரை கவனிச்சிங்களா? சோக்லாட் கோப்பன். அட நம்ம குப்பன். அந்த பட்டியலை பட்டுன்னு பார்த்தாலும் புரியல, 10 தடவைக்கு மேல பார்த்தாலும் புரியல. சரி, ஒரு வேக வச்ச உருளைக்கிழங்கும் அதாவது பேக்டு பொட்டேட்டோஸும் கடல் உணவு கலவை அதாவது சீ ஃபுட் சாலடுன்னு சொன்னேன். வந்தது பார் ஸ்வீடனின் சுவையான உணவு. எப்படி காய்கறிகள் என்ன, இலைத்தலைகள் என்ன, அடேங்கப்பா இவ்வளவு பெரிய உருளைக்கிழங்கா. அட கூடவே இந்த வடிசாறு அதாவது சூப்பம் சொல்லியிருந்தேனப்பா, அதான் மறந்துட்டேன். ஆமா, இதான் இந்த கடல் உணவு கலவையா, கலக்கலா இருக்கு. முதல்ல இந்த வடிசாறு அதாவது சூப்பை சூப்பி சூப்பி குடிச்சேன்னா சுமாரா தான் இருந்துச்சு. அந்த அளவுக்கு சிறப்பாலாம் ஒண்ணும் இல்ல. என்னதான் இருந்தாலும் நம்ம ஊர் ஆட்டுக்கால் வடிசாறு மாதிரியும் கோழி ரசம் மாதிரி வருமாப்பா. ஸ்வீடன்ல போய் சுத்தி பார்த்துட்டு வரனா சூப்பை பத்திய விமர்சனம் பண்ற உங்க மனக்குரல் எனக்கு கேட்டுருச்சு. முதல்ல இந்த உருளைக்கிழங்க உற்சாகமா உள்ள தள்ளினேன். அப்புறம் அந்த கடல் உணவு கலவையை கச்சிதமா கடிச்சு சாப்பிட்டேன். கடைசியா இந்த இலை தலைகளை இழுத்து உள்ள போட்டேன். இந்த மூணு தனிச்சுவையும் ஒன்னா சேர்ந்து உள்ள போய் ஒரு கலவையா ஒரு சுவை கொடுத்தது பாருங்க. ஆஹா, அது ஒரு அற்புத சுவை. உணவை இப்படிதான்ப்பா ரசிச்சு ருசிச்சு சாப்பிடணும். நம்ம கடா குமார் மாதிரி கடகன்னு உள்ள இறக்க கூடாது. என்னை பத்தி சொல்லவே தேவையில்லை, நான் உணவை நல்லா ரசிச்சு சாப்பிடுவேன். அப்படி சாப்பிட்டுட்டு வீட்டுல போய் தூங்கிட்டேன். மறுநாள் காலையில சுள்ளு நடிச்ச சூரியனோட வெயில்ல ஸ்வீடனே அழகா தெரிஞ்சுது. அந்த ஏரிக்கரை ஓரத்துல தான் அந்த ஸ்வீடன் பாராளுமன்றம் இருந்துச்சுப்பா. அதுக்குள்ள போனேன். அடுத்த குட்டிகளை சொல்றேன்.